ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க நண்பா. இப்போ ஓட்டுறது பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி நண்பா. பனி நப்பில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த காட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வைக்கப்புல் சுற்றுறதுக்கு தட்டு வேணும், மாட்டுக்கு தட்டு இல்லை, தூள் அடிக்காத மாதிரி ஓட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனாலன்னு பார்த்தீங்கன்னா பனி நப்பில் ஓட்டுறோம். அங்கே பாருங்க, தட்டு பாருங்க, அப்படியே முழுசு முழுசாக கிடக்குது. பூட்டையில் வந்து நிற்குமான்னு கேட்டால் பூட்டையெல்லாம் நிற்காது நண்பா. இதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தட்டு மட்டும்தான் இப்படி வந்து முழுசு முழுசாக நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தட்டு முழுசு முழுசாக வந்துடும். உள்ளே வந்து தூளே அடிக்காது நண்பா. நீங்கள் காஞ்சி ஓட்டுனீங்கன்னா தான் வந்து தூள் அடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். மாட்டுக்கு வந்து ரோலிங் மேலே போட்டு சுத்த முடியாது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது நண்பா. பனிநப்பில் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா தட்டு ஃபுல்லாகவே அறக்காது நண்பா, அப்படியே முழுசு முழுசாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உங்களுக்கு மாட்டுக்கு தட்டு வேணும்னா வந்து ஓட்ட இப்படி பனிநப்பில் காலையில் நேரமாக ஓட்ட சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 55 HP வந்து ஓடுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதில் பாருங்கள், நானே 17 RPM வச்சேன், 1.5 RPM drop ஆகி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. செம்ம லோடு வாங்குது. பனிநப்பில் வந்து 50 HP 55 HP வந்து ஜாண்டியர் ஓடுமான்னு தெரில. நம்மளுக்கு 63 HP அப்படிங்கிறதுனால ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது நான் சரி ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டணும் நண்பா. அது இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் பாதி தான் பிடிக்கிறேன் கட்டுப்பாரு. அப்பயே பார்த்தீங்கன்னா செம்ம லோடு வாங்குது. உள்ளே போய் லோடு அடித்து வெளியே வரையலன்னு பார்த்தீங்கன்னா. அதனால பார்த்தீங்கன்னா லோக்கல் வண்டிக்காரங்கிட்ட கேட்டு பாருங்க ஓடுமா அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, தட்டெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக முழுசு முழுசாக அப்படியே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்கே பேலர் ஓட்டிட்டு மீதி பரவலாக இருக்கிறத அப்படியே மாடு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி தட்டு வேணும்னா ஓட்டிக்கலாம். லோக்கல் வண்டி ஓடலைன்னா சொல்லுங்கள், நாம் வந்து ஓட்டி கொடுக்கலாம். எப்பவும் போல தான் நண்பா, மணிக்கு 2000 ரூபா தான் நண்பா ஒரு மணி நேரத்துக்கு. இதனால பனியில் ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா சேர்த்தி ஓட்டுற வேலையை அமௌண்ட்டை சேர்த்தி வாங்குறதெல்லாம் இல்லை. பனியில் பார்த்து ஓட்டலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெல்ட் வந்து ஸ்லிப் ஆகிக்கிட்டே இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை நண்பா. பூட்டை வந்து கீழே மேக்ஸிமம் உழுவவே உழுவாது ஒன்று கூட. காஞ்ச பூட்டையாக இருந்தால் டக்குன்னு கீழே விழுந்துடும், இதில் உழுவவே உழுவாது பனி நப்பில். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதான் இங்கே பாருங்க, இப்படி சைடு பூரா பிடிச்சிக்கும். ரீலர் பார்த்தீங்கன்னா வேஷம் போட்டாப்புல ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். வேறு ஒன்றும் இல்லை நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி பனி நப்பில் ஓட்டணும், எங்கள் லோக்கல் வண்டி வந்து ஓட்டி தர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஓட்டணும்னு சொன்னால் என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லைன்னா ஸ்க்ரீன்லேயே போடுறேன் நண்பா. அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், ஓட்டிக்கலாம். Okay, bye.